உன்னோடு மட்டுமல்ல, உன்னுடைய தலைவனோடு விவாதிக்க தயார். தலைவர் தலைவர் என்று, தலைவர் தலைவர் என்று நீங்கள் ஏமாத்திக் கொண்டிருக்கிறீர்களே, அந்த தலைவர் யார்? யார் அந்த தலைவர்? பெற்றெடுத்த தந்தையை ஒருவன் தளவாணி வச்சு அமைக்க கொல்லணுங்கிறான், அவனுக்கு மாநில பொறுப்பு கொடுக்கிறேன். என்னையா கொடுமை? உங்க அப்பாவை இந்த 2.5 கோடி வன்னிய மக்களுடைய காவல் தெய்வமாக இருக்கிற மருத்துவர் ஐயா அவர்களை கொலை செய்ய வேண்டும் என்று ஒரு பையன் கும்பகோணத்துக்காரன் சொல்றான். அவன் அடுத்த நாள் கூப்பிட்டு கட்டி பிடிச்சி அவனுக்கு மாநில பொறுப்பு கொடுக்கிறியே, நியாயமா? தர்மமா? உருப்படியா? இந்த மக்கள் ஏமாற்றுக்காரர்களா? ஒண்ணுங்க, வன்னியர்கள் 2.5 கோடி வன்னியர்கள் தான். ஆனா தமிழ்நாட்டில் இருக்கிற 8 கோடி பொதுவான மக்களுக்கும் அப்பா இருக்கிறாங்க, அம்மா இருக்கிறாங்க. இருக்கிறாங்களா இல்லையா? அந்த அப்பாவை கொல்லணும்னு நினைக்கிறத கடலூர்ல ஐயா பேசினாரு. என்ன பேசினாரு ஐயா? ஐயோ என் வயிறு எரியுதே, நான் உருவாக்கிய இயக்கத்தை திருடிக்கொண்டு போகிறானே சொன்னாரா இல்லையா ஐயா? இருந்தாலும் அந்த வயிற்று எரிச்சல் தான் சுப்ரீம் கோர்ட்ல ஒரு பராசக்தி, ஒரு நீதி அம்மா அருமையான தீர்ப்பு கொடுத்துச்சு. தேர்தல் ஆணையத்திலே உங்களுடைய பாச்சா பழிச்சது. நீதிமன்றத்துல நீதி தேவதை என்ன சாவலுங்க ஐயா, நீதி தேவதை சாவல, நீதி தேவதை உயிரோடு இருக்கிறார். இந்த நீதி தேவதை நிச்சயமாக சொல்லுகிறேன், பாட்டாளி மக்கள் கட்சி என்பது நீ எங்க வேணாலும் போ, யார்கிட்ட வேணாலும் போ, பாலு மாதிரி நூத்துக்கணக்கான கூலிக்கு வாதாடுகிற வக்கீல் இருக்கிறார்கள். ஒரு ரூபாய் பணம் செலவில்லாமல் நீதியை பெற்று வந்திருக்கிறோம். பாட்டாளி மக்கள் கட்சி மருத்துவர் ஐயாவுடைய கட்சி. ஐயாவாலே 46 ஆண்டு காலம் கதிராசரத்னம் சொன்னாரே, 96,000 கிராமங்களுக்கு உழைத்து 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 நமக்கெல்லாம் செருப்பு தேயும், ஐயாவுக்கு காலே தேஞ்சு போச்சு, உடம்பே தேஞ்சு போச்சு. ஒரு தியாக தலைவன். அந்த தியாக தலைவன் வயிற்றிலே பிறந்த நீங்கள் இந்த வன்னிய மக்களுக்கு தலைவனாக வருவேன்னு பார்த்தா இந்த வன்னிய மக்களுக்கு துரோகியா மாறிட்டீங்களே, துரோகியா மாட்டீங்களே அண்ணா, துரோகியா மாறலாமா? உன்னை உருவாக்கிய தலைவரை, உன்னுடைய பெற்றெடுத்த தந்தையை கொலை செய்ய பார்ப்பதும் அவரை இன்னைக்கு நான் கேட்கிறேங்க, எல்லா பத்திரிகையாளர் சந்திப்பு கூட்டத்திலையும் ஐயா பேசுறாரு, எங்கேயாச்சும் துண்டு சீட்டு வச்சு பேசுறாரா? அப்படியாப்பட்ட ஒரு தலைவரை என்ன சொல்றீங்க? குழந்தையா மாறிட்டாரு.